கத்தோலிக்க திருச்சபையில ஒரு தவறான புரிதல், வேதவசனத்தை அவங்க தவறாக புரிந்து கொண்டு ஒரு சட்டமாக ஒரு விஷயத்தை அவங்க என்ன செய்யறாங்க, இந்நாள் வரைக்கும் அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது என்னன்னா, மக்கள் செய்யற அந்த பாவத்தை ஃபாதர்கிட்ட போய் அறிக்கையிடுறது. அவங்கவுங்க செய்யற எல்லா தப்பிதங்களையும் பார்த்தீங்கன்னா போய் ஒருத்தர்கிட்ட அறிக்கையிட்டு, அதாவது ஃபாதர்கிட்ட அறிக்கையிட்டு அவரு சில விஷயங்கள்லாம் சொல்லி உனக்கு கடவுள் மன்னிப்பாராகன்னு சொல்லிட்டா உடனே நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையின் பேர்ல அதை செய்யறாங்க. அது வசனத்தின் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான புரிதல் தான். இதை நீங்க யோவான் 20ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய அப்போஸ்தலர்களை பார்த்து ஒரு வார்த்தை பேசுவார். என்னன்னா, நீங்க எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும், நீங்க எவருடைய பாவங்களை மன்னியாது இருக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னியாது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனத்தை அவர் பேசுறாரு. சோ இந்த வார்த்தையை இவர்கள் தவறாக புரிந்து கொண்டு, அப்ப அப்போஸ்தலர்களுக்கு கடவுள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு, அப்ப யாரெல்லாம் அந்த குருவானவர் பட்டத்துல வர்றாங்களோ அவங்க எல்லாம் என்ன செய்யலாம், மக்களுடைய பாவங்களை அவங்க வந்து சொல்லுவாங்க, இவங்க அவங்கள மன்னிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கிட்டாங்க. ஆனா நீங்க நல்லா கவனிங்க, என்னைக்குமே நம்முடைய தவறை மத்தவங்க கிட்ட போய் ஒரு நம்மை போல இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட போய் அறிக்கையிடுறது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். என்னைக்குமே அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா நான் சொல்ல வர்ற கருத்து உங்களுக்கு புரியும். நம்முடைய அந்தரங்க ஒரு விஷயத்தை, அது தவறுதான், அது நம்ம தேவன்கிட்ட அறிக்கையிடணும். தேவன் தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவரே ஒழிய ஃபாதர் மன்னிக்கிறவர் கிடையாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்றதை எப்படி சொல்றாங்க, தேவன் தாங்க மன்னிக்கிறாரு, ஆனா அந்த ஊழியத்தை செய்யும்படி எங்க கையில் கொடுத்துருக்கிறாரு, எங்க கிட்ட அறிக்கையிடுவாங்க, நாங்க அவங்களுக்கு மன்னிப்பு கொடுப்போம் அப்படின்னு. ஆனா நல்லா கவனிங்க, இப்படி அப்போஸ்தலர்கள் ஒரு கூண்டு போட்டு வச்சுக்கிட்டு டெய்லி வர்றவங்களுடைய பாவத்தை எல்லாம் கேட்டு கேட்டு ஆண்டவர் உங்களுக்கு மன்னிப்பாராக அப்படின்லாம் மன்னிப்பு கொடுக்கல. புரியுதுங்களா? இந்த கான்செப்டே முதல்ல தப்பு. ஒரு பூத்து மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு வரிசையா ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லியும் அங்க இருக்க மக்கள்லாம் ஒரு 5000 பேர் 10,000 பேர் அல்லது 1,00,000 பேர் இருக்காங்கன்னா எல்லாம் வந்து ஒவ்வொரு நாள் செய்யற பாவத்தையும் அப்படியே அறிக்கையிட்டு ஃபாதர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போறல. இந்த சிஸ்டம் வந்து பைபிள்லையும் கிடையாது, பைபிள் இப்படி போதிக்கவும் கிடையாது. அப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தையை இவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு முறைமையை இன்னைக்கு சபையில் வைக்கிறாங்க. அப்படி பொதுமக்கள் அங்க ஆம்பளை வருவாங்க, லேடிஸ் வருவாங்க, அவங்க எல்லாம் போய் ஒரு திருமணமாகாத ஒரு ஃபாதர்கிட்ட போய் தங்களுடைய அந்தரங்க எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டு ஆத்மார்த்தமா மன்னிப்பு கேட்டாதான், அவர் சொன்னாதான் மன்னிப்பு முடியும், மன்னிப்படைய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி விட்டுறாங்க. அப்படி செய்யும் போது அவங்களுக்கு ஒரு சின்ன மனநிறைவு மாதிரி அவங்களுக்கு கிடைக்குது, உடனே இதை செய்யறாங்க. ஆனா பைபிள்ல அப்படி நமக்கு சொல்லி தரல. யாக்கோபு எழுதிய நிருபத்துல கூட உங்களுடைய பாவங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். இதை வச்சுட்டு இன்னைக்கு பெந்தகோஸ்தே சபையிலும் இப்படி ஒரு தவறான பிரீச்சிங் இருக்குது. இவங்களை இப்ப இன்னர் ஹீலிங் அப்படின்னு ஒண்ண கொண்டு வந்து உங்க பாவத்தை அறிக்கையிடுங்க, உங்க பாவத்தை வந்து பேப்பர்ல எழுதி கசக்கி போட்டு போங்க அப்படின்னு புத்தியீனமாக கற்றுக் கொடுக்குறாங்க. பேப்பர்ல எழுதி கசக்கி போட்டா நாங்க போன பிறகு மறுபடியும் அதை திறந்து வாசிச்சு இன்ன இன்னாரு இன்னென்ன பாவம் செய்யறான்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லி அப்படி மக்களை ஏமாத்துறதா? இப்படி ஒரு கேவலமான வேலையை பெந்தகோஸ்தே சபை செஞ்சுட்டு இருக்குது. இன்னர் ஹீலிங்னு கொண்டு வந்து ஒரு வெள்ளை பேப்பரை கொடுத்து உன் பாவத்தை ஃபுல்லா எழுதவான், எதெல்லாம் ஞாபகம் வருதோ, நீ உனக்கு அறிவு வந்த நாட்கள்ல இருந்து இந்நாள் வரைக்கும் என்னென்ன பாவம் எல்லாத்தையும் எழுது. ஏன்னா எதையாவது நீ அறிக்கையிடாம விட்டுட்டேன்னா அந்த பாவம் மன்னிக்கப்படாது. எந்த பாவத்தை நீ அறிக்கையிட்டியோ அது மட்டும் தான் மன்னிக்கப்படும், அறிக்கையிடாத எந்த பாவமும் உனக்கு மன்னிக்கப்படாது. இப்படிங்கிற ஒரு பிரீச்சர்ஸ் எல்லாம் பண்றான். ஆனா இது ஒரு முட்டாள்தனமான பிரீச்சர்ஸ். நல்லா கவனிங்க. நீங்க ஆண்டவர் விசுவாசி உள்ள வந்துட்டீங்கன்னா, ஆண்டவரே நான் ஒரு பாவி, என் பாவத்தை எல்லாம் உங்க ரத்தம் தான் கழுவ முடியும்னு நம்புறேன் ஏசப்பா அப்படின்னு விசுவாசிச்சுட்டீங்கன்னா உங்க ஒட்டுமொத்த பாவமும், நீங்க பாவின்னு அறிக்கையிட்டாலே போதுங்க, உங்க ஒட்டுமொத்த பாவத்தையும் கடவுள் கழுவுறாரு. ஞாபகப்படுத்தி தான் நீங்க பண்ணணும்னா நமக்கு தான் ஏகப்பட்ட ஞாபக மறதி வேற இருக்குதே. சின்ன வயசுல நம்ம செஞ்ச பாவம் எல்லாமே மைண்ட்ல இருக்குது, எவ்வளவோ சின்ன சின்ன காரியங்களா இருக்கும், அதெல்லாம் ஞாபகப்படுத்திலாம் அறிக்கையிட்டு இருக்க முடியாது. அப்ப நல்லா கவனிங்க, யதார்த்தமா சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்க. ரொம்ப போட்டு இவங்க எல்லாம் தேவையில்லாத சில போதனைகள்லாம் கொடுத்து இன்னைக்கு மக்களை கெடுத்து வச்சிருக்காங்க. அப்ப யாக்கோபு என்ன சொல்ல வர்றாரு, ஒரு சகோதரர்களுக்குள்ள உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கையிட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணி இப்படி அன்பா இருங்கப்பா அப்படிங்கிறாரு. இதுதான் உங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னா, எனக்கு உங்களை பிடிக்கல, உங்களுக்கு என்ன பிடிக்கல, உங்களை பத்தி நான் 4 பேர்ட்ட தப்பா பேசுறேன், நீங்க அது மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது கடவுளுடைய பிள்ளைகளாக நாம என்ன செய்யணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கையிட்டப்பா நான் செய்யறது தப்புப்பா, என்னை மன்னிச்சிருப்பா, நீங்க வந்து நானும் தான் தப்பு பண்ணிட்டேன் பிரதர், நானும் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன், என்ன நீங்க மன்னிச்சிருங்க பிரதர். இதுதான் அறிக்கை, ஒருவருக்கு ஒரு அறிக்கை. உங்களுக்கு எனக்கு இருக்கிற கசப்பை தான் யாக்கோபு என்ன செய்யறாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கையிட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்ல வர்றாரே ஒழிய உங்களுடைய அந்தரங்க பாவத்தை எல்லாம் போய் மனுஷன்ட்ட நீங்க சொல்லி அறிக்கையிடுங்க அப்படின்னு வசனம் எங்கேயுமே இல்லை. ஒரு ஃபாதர்கிட்ட போய் அறிக்கையிடணும் அப்படின்லாம் இல்லை. அப்படியெல்லாம் அப்போஸ்தலர் பூத்து கட்டி வச்சு ஒவ்வொருத்தனுடைய அந்தரங்க பாவத்தையும் கேட்டு மன்னிப்பு கொடுத்துட்டு எல்லாம் இல்லை. அப்ப வசனம் என்ன சொல்லுது அந்த இடத்துல? கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலரை பார்த்து சொல்லும்போது எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்கள்னா என்ன அர்த்தத்திலே சொல்ல வருகிறார்? அதுதான் வேதாகமத்தை ஆராய்ந்து பார்க்கணும். நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. பெரையா பட்டணத்தார் கடவுளுடைய வார்த்தை கேட்க மட்டும் இல்ல, ஆராய்ந்து பார்த்தார்கள் அப்படின்னு வசனம் இருக்குது. ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கையில் உள்ளவர்களை பார்க்க நற்குணசாலிகளாய் மாறினார்கள் என்பதாகவும் இருக்குது. ஆராயாததுனாலதான் இன்னைக்கு எதுக்கோ ஏதோ அர்த்தம் நம்ம நினைச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க, என்ன அர்த்தம் சொல்ல வருது, என்ன இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுக்குறாரு? இப்படி பூத்து போட்டு பாவத்தை எல்லாத்தையும் பார்த்து கேட்டுட்டு அவங்கள மன்னிக்கப்பான்னு சொல்லி கொடுக்குறாரா? அப்படி இல்லை. அவர் சொல்ல வந்த ஆவிக்குரிய கருத்து என்னன்னா, 2 கொரிந்தியர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 19வது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனிங்க.
அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்ப மத்தவங்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் அல்லது மன்னிக்க கூடாத அதிகாரம்ங்கிறத எந்த அடிப்படையில கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை கொடுக்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவாலதான்ப்பா நீ உன் பாவம் மன்னிக்கப்படும்னு போய் இவங்க உபதேசம் பண்றாங்க. அப்படி உபதேசிக்கப்படுகிறவங்க என்ன செய்யறாங்க? விசுவாசிக்கிறாங்க, ரட்சிக்கப்படுறாங்க. ஒருவேளை நான் யாருக்காவது போய் சுவிசேஷத்தை சொல்லாம போயிட்டு வச்சுங்களேன், அவங்க ரட்சிக்கப்பட முடியாமலேயே போவாங்க. இந்த அடிப்படையில தான் அதை தான் நீங்க பேதுருவுக்கோ அல்லது அப்போஸ்தலர்களுக்கோ ஆண்டவர் சொல்லும்போது பரலோகத்தின் திறவுகோள்களை உனக்கு தர்றேன்னு சொல்றாரு கேட்டீங்கன்னா, என்ன திறவுகோள் அது? என்ன திறவுகோள்? நீங்க அந்த இடத்துல போய் வாசிங்க, மத்தேயு 16:19 வாசிங்கன்னா, பரலோகத்தின் திறவுகோளை உனக்கு தருகிறேன் அப்படிங்கிறாரு. என்னமோ பேதுருக்கு மட்டும் ஒரு சாவியை கொடுத்து பரலோகத்துல எல்லாத்தையும் திறந்து வர்றதுக்காண்டி சாவியை கொடுத்து வச்சிருக்கிறாரா? அப்போ நல்லா தெளிவா வாசிக்கணும். இதை வந்து பேதுருக்கு மட்டும் சொல்லல, அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் எல்லாருக்குமே ஆண்டவர் சொல்றாரு இந்த விஷயத்தை, உங்களுக்கு பரலோகத்தின் திறவுகோளை வச்சிருக்கிறேன். ரெண்டாவது பரிசேயர்களை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு, நீங்க வந்து பரலோக ராஜ்யத்துக்குள் ஒருவனும் போகாதபடி பூட்டி போடுகிறீர்கள் அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க கிட்டயும் ஒரு சாவி இருக்குது. பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறதுக்கு அன்னைக்கு இருந்த மத குருமார்கள்ட்டையும் ஒரு சாவி அப்ப இருந்துக்குன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? அதுதான் உபதேசம். நான் சொன்ன பாத்தீங்களா, பரலோகத்தை திறந்து விடக்கூடிய அந்த சாவி என்னன்னு கேட்டீங்கன்னா சுவிசேஷம். இந்த சுவிசேஷம் என்கிற அந்த காரியத்தை மக்கள்கிட்ட சொல்லும் போது ஒருத்தனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் கடந்து வர்றான், ரட்சிப்புகள் கடந்து வர்றான். சிலருக்கு சத்தியத்தை சொல்லாம போகும்போது அவன் சத்தியத்தை கேட்காம எங்க போறான்? அவன் நரகத்துக்கு போறான். இந்த அடிப்படையிலேயே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. நீங்க எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும் சொன்ன வார்த்தையினுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அப்போஸ்தலர்கள் யாருக்கெல்லாம் போய் சத்தியத்தை சொல்றாங்களோ இறக்கப்பட்டு அவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்தாங்க. சிலரோ அந்த வார்த்தையை அல்லல் தட்டி போனவங்க கெட்டு போன விஷயத்தையும் நம்ம வேதாகமத்தை திறந்த மனதோடு வாசிக்கும் போது நமக்கு புரியும். அப்ப இதுதான் அர்த்தமே ஒழிய அந்தரங்க பாவத்தையெல்லாம் போய் ஃபாதர்கிட்ட அறிக்கையிடுவது என்பது ஒரு முட்டாள்தனமான செய்கை. தயவு செய்து அந்த செய்கையை செய்யாதீங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயம் அது ஃபாதராகவே இருக்கட்டுங்க. இன்னைக்கு எத்தனையோ இடத்துல தவறுகள் நடக்குது. ஃபாதர்கள் ஒரு சிலவங்க அர்ப்பணிச்சு உண்மையா இருந்தாலும் கூட நிறைய பேர் தவறுல விழுகிற விஷயத்தை நம்ம பார்க்க தானே செய்யறோம். பாஸ்டர்மார்கள் எத்தனையோ பேர் தவறுகள்ல விழுறதை பார்க்க தானே செய்யறோம். அவங்களும் நம்மை போல சாதாரண ஒரு மனிதர்கள் தான். அவங்க கிட்ட போய் நம்முடைய அந்தரங்க விஷயத்தை எல்லாம், தேவனுக்கும் உங்களுக்கும் எந்த அந்தரங்கமே இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் நீங்க அவர்கிட்ட அறிக்கையிடணும்னு விரும்புறாரு, அவ்வளவுதான். உங்க பிள்ளை செஞ்ச தப்பு தெரிஞ்சாலும் உங்க பிள்ளை வந்து உங்ககிட்ட வந்து அப்பா நான் அந்த தப்பு செஞ்சுட்டேன் சாரின்னு கேட்கும் போது உங்க பிள்ளைய மன்னிக்கிறீங்க பாத்தீங்களா? அதே மாதிரி கடவுள் உங்க அந்தரங்கங்கள் எல்லாவற்றையும் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் நீங்க அவர்கிட்ட போய் அவர்கிட்ட நீங்க சரணடையணும், உங்களுடைய காரியத்தை ஒப்பு கொடுக்கணும்னு கடவுள் விரும்புறாரு. அப்ப நீங்க அறிக்கை செய்வது யார்கிட்ட தான் இருக்கணுமே ஒழிஞ்ச ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் ஒழிய மனிதன்கிட்ட இருக்கக்கூடாது. மனிதர்களுக்குள்ள உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கையிட்டு என்ன செஞ்சுக்கங்க, மன்னிச்சு சாரி கேட்டு ஒப்புரவாயிக்கங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்க தனிப்பட்ட விஷயத்த எந்த மனிதர்கிட்டையும் போய் அறிக்கையிட வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்படி ஆண்டவர் எங்கேயுமே போதிக்கவும் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உங்களுடைய பாவத்தை என்ன செய்ய முடியும், மன்னிக்க முடியும். இது அன்னைக்கு யூதர்களே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. யூதர்களே பாருங்களேன், நீங்க வந்து மார்க்கு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம், லூக்கா 7:49 எல்லாம் ஆண்டவர் வந்து பாவங்களை மன்னிக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து மனுஷனா அப்ப இருக்கிறார். அப்ப ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கும் போது உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லும் போது அன்னைக்கு இருந்த பரிசேயர்கள், அன்னைக்கு இருந்த வேதபாரர்கள், அன்னைக்கு இருந்த யூத மார்க்கத்திலே வைராக்கியமா இருந்தவங்கெல்லாம் ஆண்டவரை பார்த்து சொன்ன ஒரு குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் அப்படின்னு. ஏன்னா இந்த உலகத்துல பாவங்களை மன்னிக்க கடவுளுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. இவன் மனுஷனா இருக்க இவன் எப்படி பாவங்களை மன்னிக்கலாம்? அப்ப அவன் தேவதூஷணம் சொல்றான். அப்ப இந்த புரிதல் யூதர்களுக்கே இருந்துச்சு. எந்த மனிதனும் அவனுடைய அந்தரங்க தனிப்பட்ட பாவத்தை இன்னொரு மனிதன் மன்னிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த. அடுத்தவன் செஞ்ச கொலையை மன்னிக்கிறதுக்கு நீங்க யாருங்க? ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான், அவன் கொலையை மன்னிக்கிறதுக்கு நீங்க யாரு? அவன் கொலையை கடவுள் தான் மன்னிக்க முடியுமே ஒழிய, மன்னிக்கணும்னா நீங்க போய் அடுத்தவன் செஞ்ச கொலையையோ அடுத்தவன் செஞ்ச தப்பையோ உங்களுக்கு மன்னிக்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாது. அப்படி மன்னிப்பு கொடுக்க சொல்ல உங்களுக்கு கடவுள் முன்னால உங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கல. ஸோ சரியான ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல மனுஷன் மன்னிக்க முடியாதுங்கிறத யூதர்களே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு சத்தியத்தை தெரிஞ்சு வச்சிருக்கோங்கிற கிறிஸ்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரியல. பழைய ஏற்பாட்டு ஆசாரியர்களுக்கே அன்னைக்கு அவங்க பலியெல்லாம் செலுத்தினாங்க, அதெல்லாம் கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்குது. ஆனா அவங்க செய்யற பலி ஆசாரியர்கள் எந்த ஜனத்தினுடைய பாவத்தையும் மன்னிக்க முடியாத ஒரு பலியத்தான் செலுத்தினார்கள் என்று வசனம் இருக்குது. பழைய ஏற்பாட்டினுடைய முறைமையின் அடிப்படையிலையும் சொல்றேன். அதை நீங்க எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 11வது வசனம் எல்லாம் வாசிங்கன்னா அவங்க செய்யக்கூடிய அந்த சடங்கு சார்ந்த பலியினால கூட எந்த மனிதனுடைய பாவத்தையும் நிவர்த்தியாக்க முடியாது. ஆனாலும் கடவுள் இந்த கான்செப்டை கொடுத்திருந்தார். ஏன்? கிறிஸ்துவின் பலிக்கு அடையாளமாக அதை கொடுத்திருந்தார். அப்ப கிறிஸ்து மட்டுமே உங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும். அவர்கிட்ட தான் நீங்க அறிக்கையிடுமே ஒழிய உங்க தனிப்பட்ட பாவத்தை ஃபாதர்கிட்ட போய் அறிக்கையிடுறதோ, பாஸ்டர்கிட்ட அறிக்கையிடுறதோ, அல்லது ஒரு பேப்பர் எழுதி கசக்கி போடுகிற கான்செப்டோ ஒரு சாத்தானால் கொண்டு வரப்பட்ட துருபதேசம். இந்த உபதேசத்துல ஆபத்துக்கள் அடங்கி இருக்குது என்பதை புரிந்து கொண்டு உங்க எல்லா தப்புகளையும் உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு உங்களை நேசிக்கிற ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு அதை அதோட விட்டுட்டு கடவுளுக்கு பிரியமா வாழ முயற்சி செய்யுங்கள். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.